ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. இந்த நாள் மனித நேயத்தையும் பந்த பாசத்தையும் வளர்க்கும் இனிய நாளாக அமையட்டும். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. பல கோடி பேர் இங்கு வந்தாலும் பெண்களுக்குத்தான் இங்கே முக்கியத்துவம். ஒரு தாய் எப்படி தன் குழந்தைகளை பக்குவமாக வளர்க்கிறாளோ அதுபோல பெண்கள் இங்கே வளர்க்கப்படுகிறார்கள். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று ராமநாதபுரம் மாவட்டம் பாலன் நகர் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை திருநெல்வேலி மாவட்டம் வினை தீர்த்த நாடார்பட்டி Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம், அம்மாவின் பாதமே சரணம். அம்மா கிட்ட நாங்கள் வந்துக்கிட்டே இருக்கிறோம். இப்போ ஒரு ஆறு மாதமாக எல்லா விழாக்கள் தொண்டுகளும் அம்மாசி தொண்டுகளும் தொடர்ந்து வந்துக்கிட்டுறோம். அம்மா என்ன நினைக்கிறோமோ கண்டிப்பாக நம்மளுக்கு நம்மளுக்கு எல்லாமே அம்மா ஒரு நம்மளுக்கு அறியாமையே எல்லாம் கண்டிப்பாக செஞ்சு வைக்கிறாங்க. அவ யூடியூப்பில் நிறைய பேர் அம்மாவை பற்றி அவதூறாக பேசுகிறாங்க. தயவு செய்து அம்மாவை பற்றி தெரியாத அந்த மாதிரி பேசாதீங்க. அதை பார்க்கறதுக்கே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சக்தி. அம்மா கிட்ட உண்மையாக நீங்கள் செவ்வாடை பக்தர்களாக வந்தீங்கன்னா உங்களுக்கு அம்மாவுடைய அற்புதம் என்னான்றது புரியும். புரியாத அம்மாவை பற்றி அவதூறமாக தயவு செய்து நீங்கள் பேசாதீங்க. நான் இப்போ அம்மாசிக்கு அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணணும் சக்தி. என் கழுத்தில் தைராய்டு கட்டி இருக்குதுன்னு அம்மாட்ட ஏற்கனவே நான் மருந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். தைராய்டு கட்டி இருக்குமா, இது ஒன்றும் சரியாகலாமான்னு கேட்டேன். அம்மா ஒரு காசு இன்றைக்கி மருத்துவ செலவு இல்லாத எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு மறு அம்மாசி வரங்காட்டியும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. இந்த இப்போ இன்றைக்கி நான் புதன்கிழமை போனேன். புதன்கிழமையே என்னை அட்மிட் ஆக சொன்னாங்க டாக்டர்கிட்ட. நான் எல்லா செக்கப்பும் பண்ணிட்டேன். அப்பயும் அம்மாட்ட இன்றைக்கி வந்து குருநாள் வந்து நான் இன்றைக்கி அம்மாட்ட வந்துட்டு நம்ம போகணும், அம்மாட்ட வந்துட்டு பாத பூஜை பண்ணலைன்னாலும் அம்மா மண்ணை மிதிச்சுட்டு அம்மாட்ட வந்துட்டு போகணுன்ட்டு நான் வந்த சக்தி. இங்கே வந்து அம்மாவுக்கு குருபீடத்தில் Velvi நடக்குது சக்தி. எப்படியாம்பட்ட தினத்தில் இன்றைக்கி அம்மா எங்களை வர வச்சுருக்காங்க Parasakthi. இது ஒரு அற்புதம் தான் சக்தி.
அது மாதிரி வந்து மண்ணை மிதிச்சிட்டு போயிருக்கிறோம். ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு அம்மாவே மருவத்தூர் அம்மாவே வந்து எங்களுக்கு ம மருவத்தூராக இருந்து நல்ல முறையில் பண்ணுவாங்கன்ற முழு நம்பிக்கையோடு வந்திருக்கிற சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
omsakthi. குரு வாழ்க, குரு அருளிய விழாக்கள் வாழ்க. கடந்த ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆங்கில புத்தாண்டு தினத்தினை முன்னிட்டு கன்னியாகுமரி மாவட்டம் கிருஷ்ணன் கோவில் Melmaruvathur Adhiparasakthi சித்தர் சக்தி பீடத்தில் மண்வளம் மழை வளம் செழிக்கவும் கொடிய தொற்று நோய்களிலிருந்து விடுபடவும் நூற்றுக்கணக்கான செவ்வாடை சக்திகள் ஒன்று கூடி கூட்டு தியானம் செய்து வெள்ளி கவசத்தில் கம்பீரமாக காட்சியளித்த அன்னையிடம் மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து பதினெட்டு பேருக்கு ஆடைதானம், நூற்றி எட்டு சக்தி பீட செவ்வாடை தொண்டர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டுக்கான நாள் காட்டி வழங்கப்பட்டது. நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானம் வழங்கும் நிகழ்வோடு புத்தாண்டு விழா நிறைவு பெற்றது. omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.